அங்கோட்வாட்டை பொறித்துள்ளது. எந்த ஒரு கேமராவிலும் இந்த ஆலயத்தை முழுமையாக படம் பிடிக்க முடியாது. ஆயிரம் அடி மேலே வானத்திலே இருந்து எடுக்கப்பட்ட சில புகைப்படங்கள் எம்மை வியக்க வைக்கின்றது. இரண்டாம் சூரியவர்மன் இந்த இடத்தை கைப்பற்றியவுடன் இந்த பிரமாண்ட கோயிலை இங்கு கட்டினான். இந்த இடம்தான் அவனின் தலைநகரமாக சொல்லப்பட்டது. உலகில் கட்டப்பட்ட வழிபாட்டு தலங்களிலேயே உலகின் மிக பிரமாண்டமான வழிபாட்டு தலமும் இதுதான். ஒரு கலை பொக்கிசம் என வர்ணிக்கப்படும் இந்த கோவில் திரும்பிய இடமெல்லாம் சிற்பங்களை வடிவமைத்துள்ளனர். இந்த கோவிலின் ஒரு பக்க சுவரே மூன்று தசம் ஆறு கிலோமீட்டர் என்றால் இந்த ஆலயம் எவ்வளவு பிரமாண்டமாக கட்டப்பட்டிருக்கும் என்பதை கற்பனை செய்து பாருங்கள். இந்த கோவிலின் ஆரம்ப கட்ட வடிவமைக்கும் பணிகளானது பன்னிரண்டாம் நூற்றாண்டின் முதல் பாதியில் தொடங்கப்பட்டது. இருபத்தி ஏழு வருடங்கள் இந்த இடத்தை ஆண்ட சூரியவர்மன் இறக்கும் சில ஆண்டுகளுக்கு முன்பு இதன் வேலைகள் நிறைவடைந்திருந்தது. இதன் பின்னர் ஆறாம் ஜெயவர்மன் கைக்கு மாறிய பின்னர் இந்த கோயில் கொஞ்சம் கொஞ்சமாக புத்த வழிபாட்டு தலமாக மாற்றப்பட்டது. இன்று வரை இது புத்த வழிபாட்டு தலமாகவே சொல்லப்பட்டு வருகின்றது. இன்றைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கட்டினால் கூட இப்போதைக்கு இது போன்ற ஒரு கட்டடம் கட்ட முன்னூறு ஆண்டுகளாகும் என பொறியியலாளர்கள் கூறியுள்ளனர். ஆனால் எந்த தொழில்நுட்பம் இல்லாத அந்த காலத்தில் வெறும் இருபத்தி ஏழு ஆண்டுகளில் இந்த ஆலயம் கட்டி முடிக்கப்பட்டது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த இடத்தை பற்றி எத்தனை பேருக்கு தெரியும் என்று தெரியவில்லை. குறிப்பாக இது தமிழ் மன்னன் கட்டினான் என்பது எத்தனை தமிழர்களுக்கு தெரியும் என்பது கேள்விக்குறியே.